Hi friends, welcome to Divine Universe. எண்ணம் போல் வாழ்க்கை. எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்தில் பிக்கஸ்ட் சீக்கிரட்டை சுமந்துட்டு இருக்க ஒரு வார்த்தை, அதே நேரத்தில் மக்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்ட ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு இந்த வார்த்தையை நான் சொல்லுவேன். நிறையா செலிபிரிட்டிஸும் சரி, இல்லை நிறையா டிபார்ட்மெண்ட்டில் அச்சீவ் பண்ணவங்களும் சரி, ஸ்டேஜில் எண்ணம் போல் தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறத நம்ம நிறையா கேள்விப்பட்டிருப்போம். இந்த மனம் போல் வாழ்வு, எண்ணம் போல் வாழ்வு, இந்த வார்த்தையோட உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, இப்போ ஒருத்தன் நல்லவனா இருக்கான், நல்லது நினைக்கிறான், நல்லது பண்றான், அவனால அவனுக்கு அதனால அவனுக்கு நல்லது நடக்கும். இன்னொருத்தன் கெட்டவனா இருக்கான், கெட்டது நினைக்கிறான், கெட்டதா பண்றான், அதனால அவனுக்கு கெட்டதா நடக்கும் அப்படிங்கிற தாட்ஸ்ல தான் நம்ம பெரும்பாலும் இருப்போம். பட் உண்மை அது கிடையாது. ஆக்சுவலாக இங்க நல்லவனுக்கு நல்லது நடக்கும், கெட்டவனுக்கு கெட்டது நடக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா அது கர்ம அடிப்படையில போயிடும். ஆனா எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிற வார்த்தையோட அர்த்தம் வேற. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னா நீங்க எப்படி இருக்கிறீங்களோ அதுக்கான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது இல்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான் அந்த வார்த்தையோட உண்மையான பொருள். அதாவது உங்களுக்கே தெரியாம உங்களோட எண்ணங்கள் மூலமா உங்க வாழ்க்கையில நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்க தான் தீர்மானிக்கிறீங்க அப்படின்னு சொல்ற வார்த்தை தான் எண்ணம் போல் வாழ்க்கை. இப்போ நமக்கு ஒரு டவுட் வரலாம், அப்படின்னா நான் இன்னைக்கு கஷ்டப்படுறேன் அப்படின்னா நேற்று இது என்னோட எண்ணங்கள் மூலமா நான் நினைச்சிருப்பேனா, நானே கஷ்டப்படணுங்கிறத நான் எப்படி நினைச்சிருப்பேன் அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரலாம். இங்கதான் எண்ணங்கள் அப்படிங்கிற சக்தியோட உண்மையான அந்த எனர்ஜியோட உண்மையான சீக்கிரட்டை நம்ம புரிஞ்சிக்க மறந்துட்டோம். எண்ணங்கள் அப்படிங்கிறது உங்களோட உயிர் ஆற்றலிருந்து வெளியேற ஒரு மேக்னெட்டிக் ஃபோர்ஸ், ஒரு ஃப்ரீக்குவன்சி. அதாவது இந்த யூனிவர்ஸுக்கு நீங்க வைக்கிற பிரேயர் அப்படின்னு கூட சொல்லலாம். எதை ப்ரே பண்றீங்களோ அதுதான் நமக்கு கிடைக்கும். இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு பணக்காரரோட மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்க ஏன் இன்னும் பணக்காரன் ஆகிட்டே இருப்பாங்க அப்படின்னா, தான் பணக்காரன் தான் பணக்காரன் அப்படிங்கிற எண்ண அலைகள்லயே அவங்க இருப்பாங்க. ஆனா இதே ஒரு ஏழையை யோசிச்சு பாருங்க, அவன் நல்லவனாகவும் இருப்பான், அதே நேரத்துல அவனுக்கு பணம் தேவையானதாகவும் இருக்கும். ஆனா அவனோட எண்ண அலைகள் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, நான் ஒரு ஏழை, நான் ஒரு ஏழை அப்படிங்கிற எண்ண அலைகளை தான் நீங்க பிரேயரா யூனிவர்ஸுக்கு அனுப்புவீங்க. எதை ப்ரே பண்றீங்களோ, எதை ஃப்ரீக்குவன்சியா அனுப்புறீங்களோ அதுதான் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். ஒரு பணக்காரன் நல்லவனா இருக்கான், கெட்டவனா இருக்கான், ஆனா அது இங்க மேட்ரு இல்லை. ஆனா அவரோட எண்ணம் எப்ப பார்த்தாலும் பணம் பணம் அதுலயே இருக்கும். அந்த ஃப்ரீக்குவன்சியை அவங்க யூனிவர்ஸ்க்கு ரிலீஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா ஒரு ஏழைக்கு பணம் தேவையானதா இருக்கும், ஆசையானதா இருக்கும். ஆனா ஒரு ஏழையோட மனநிலை எப்பவும் நல்ல எப்படி இருக்கும் நல்லா யோசிச்சு பாருங்க. தான் ஒரு ஏழை, தான் ஒரு ஏழை அப்படிங்கிற எண்ணத்தை மட்டுமே நீங்க ரிலீஸ் பண்ணிட்டே இருப்பீங்க. இந்த யூனிவர்ஸ்ல எப்பவுமே நீங்க எதை அதிகமா கொடுக்குறீங்களோ, அதுதான் உங்களுக்கு திரும்ப வரும். அது எண்ணங்கள் மூலமாகவும் சரி, நீங்க எதை அதிகமாக கொடுக்குறீங்களோ அதைத்தான் நீங்க அதிகமாக உங்க வாழ்க்கையில அட்ராக்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. இதைத்தான் லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னு ஒரு தியரி சொல்லுது. சப் இது ஒரு பெரிய சப்ஜெக்டே இருக்கு, நீங்க வேணா தேடி பாருங்க, உங்களுக்கு தெரியும். நம்ம உடல் சம்பந்தப்பட்ட நிறைய சுகங்களுக்கும் விஷயங்களுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கொடுத்து நம்மளை சுத்தி இருக்கிற மற்ற முக்கியமான விஷயங்களை எல்லாம் புரிஞ்சுக்கிற கூட மறந்துட்டோம். அதுல ஒண்ணுதான் இந்த எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறதும். இப்போ எனக்கு பணம் தேவை, நான் பணக்காரன் ஆகணும் அப்படின்னு ஒரு ஆசையை வச்சுக்கிட்டு, ஆனா நான் ஒரு ஏழை அப்படிங்கிற எண்ணத்தையே நீங்க எப்பவும் ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா, அந்த மென்டாலிட்டிலே இருந்தீங்கன்னா, அந்த எண்ண அலைகளை தான் நீங்க பிரபஞ்சத்துக்கு ரிலீஸ் பண்றீங்கன்னு அர்த்தம். அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க திரும்பவும் ஏழையா இருக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க தான் உங்க வாழ்க்கையில ஈர்க்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அதுதான் திரும்ப திரும்ப உங்க வாழ்க்கையில நடக்கிறதுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஆசைகள் வேற, எண்ணங்கள் வேற. நீங்க எந்த எண்ணங்களை ரிலீஸ் பண்றீங்களோ அதுதான் உங்களுக்கு திரும்ப திரும்ப வரும். Thoughts are more powerful than your prayers. ஏன்னா இப்போ நம்ம கடவுள்கிட்ட ஒரு விஷயம் வேண்டுறோம், எந்த இடத்துல இருந்து வேண்டுறோமோ அந்த இடத்துல கொஞ்சம் பாசிட்டிவா இருந்து எந்த விஷயம் வேணுமோ அந்த விஷயத்தை பத்தின பாசிட்டிவான தாட்ஸை நம்ம ரிலீஸ் பண்ணுவோம். ஆனா மற்ற நேரம் எல்லா நேரத்துலையுமே எங்க அந்த பொருள் நமக்கு கிடைக்காம போயிருமோ, இல்லாம போயிருமோ அப்படிங்கிற எண்ணங்களே நீங்க ரிலீஸ் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா அந்த பொருள் வாழ்க்கையில கிடைக்கிறதுக்கு நமக்கு தாமதமாக்கிட்டே இருக்கும். நம்ம மனசுல இருந்து எழுதுற எண்ணங்கள் அது பாசிட்டிவா இருந்தாலும் சரி, நெகட்டிவா இருந்தாலும் சரி, அது இப்ப மனசுல இருந்து வருது, அது வேற எங்கேயோ காத்துல கரைஞ்சு போயிருது, இல்ல ஸ்பேஸ்ல எங்கேயோ மறைஞ்சு போயிருது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலா அதுதான் உண்மை இல்லை. இங்க எண்ணங்கள் அது பண்ற வேலை நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்டதா இருக்கு. ஆக்சுவலா கடவுளுங்கிற சக்தியும் சரி, தத்துவத்தையும் சரி, இல்ல பிரபஞ்ச சக்தியோட தத்துவத்தையும் சரி, நம்ம தப்பா தான் புரிஞ்சு வச்சுக்கோம்னு நினைக்கிறேன். அறிவியல் இல்லாத ஆன்மீகமும் ஆன்மீகம் இல்லாத அறிவியலும் அரைகுறையானது. இது நான் சொன்னதில்லை, ஐன்ஸ்டீன் சொன்னது. இந்த இறை சக்தி அப்படிங்கிறது, இந்த சக்தியை நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த காலம், ஆற்றல் நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த சக்தியானது உயிர்களுக்கு எப்படி அதுகளோட வேண்டுதல் நிறைவேற்றுது அப்படின்னா இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிற சக்தி மூலமா தான். இந்த பிரபஞ்சத்துல உள்ள ஆஹ் எல்லா பொருட்கள் மூலமா தான் ஒவ்வொரு உயிர்களோட வேண்டுதலையுமே நிறைவேற்றுது, கொண்டு போய் சேர்க்குது. அப்படி அதனால தான் நான் ஆரம்பத்திலேயே நம்மளோட எண்ணங்கள் தான் இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம அனுப்புற பிரேயர் அப்படின்னு சொன்னேன். ஒவ்வொரு எண்ணங்களுக்கும் ஒவ்வொரு ஃப்ரீக்குவன்சி இருக்கும். இப்போ இப்போ நம்ம எஃப்எம் ஸ்டேஷன்லாம் சொல்லுவோம். ஒவ்வொரு எஃப்எம் ஸ்டேஷனுக்கும் ஒவ்வொரு ஃப்ரீக்குவன்சி இருக்கும். அதில் செட் பண்ணால் மட்டும்தான் நம்ம எந்த நமக்கு என்ன எஃப்எம் தேவையோ அது நம்மளுக்கு கிடைக்கும். அது கரெக்டாக அந்த ஃப்ரீக்குவன்சியில் வச்சா மட்டும்தான் அந்த எஃப்எம் ஸ்டேஷன் நமக்கு கிடைக்கும். அதில் உள்ள சாங்ஸை நம்ம கேட்க முடியும். எண்ணங்களும் ஃப்ரீக்குவன்சி தான். நமக்கு என்ன நம்ம என்ன எண்ணங்களை அனுப்புகிறோம் அதுதான் ஃப்ரீக்குவன்சியாக யூனிவர்ஸுக்கு போகும், ப்ரேயராக போகும். அந்த ப்ரேயர் தான் நம்மளோட தேவை அப்படின்னு நினச்சிட்டு பிரபஞ்சம் தனக்கு நம்ம வாழ்க்கையில அதை அனுப்புறதுக்கான வேலையை தொடர்ந்து பார்க்கும். நம்மளோட ஆசைகள் வேறையாகவும் எண்ணங்கள் வேறையாகவும் தான் நிச்சயமா நம்ம நினைக்கிறது நமக்கு நடக்கிறதுக்கு ரொம்ப தாமதமாகும். இப்போ ஒரு சில பேர் ரொம்ப ஒல்லியா இருக்கிறத பார்த்துருப்பீங்க. அவங்க உடம்புல உடம்பு வைக்கிறதுக்கு நிறையா எக்ஸசைஸ் பண்ணுவாங்க.
நிறையா சாப்பிடுவாங்க. ஆனாலும் அவங்களுக்கு உடம்பு வைக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா, ஏன் அவங்க இன்னும் ஒல்லியாகவே இருப்பாங்க அப்படின்னா, அவங்களோட எண்ண அலைகள் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஆசை தனக்கு உடம்பு வைக்கணும் அப்படிங்கிறதா இருக்கும். ஆனால் எண்ணம் தான் ஒல்லியா இருக்கேன் தான் ஒல்லியா இருக்கேன் அப்படிங்கிற எண்ணமே அவங்கள்ட்ட எப்பவுமே நிறைஞ்சிருக்கும். நம்மளை சுற்றி உள்ள எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் தான். இந்த ஸ்பேஸ், யூனிவர்ஸ், இது எல்லாமே எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் தான். நம்ம பார்க்கறது, நம்ம அனுபவிக்கிறது எல்லாமே அந்த எனர்ஜி தான். நம்மளோட உடல், மனசு, அந்த மனசுல இருந்து உருவாகிற எண்ணங்கள் முதற்கொண்டு அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் தான். அதாவது மின் காந்த ஆற்றல். நம்மளோட எண்ணங்கள்ங்கிறது காந்த ஆற்றல். ஒரு காந்தத்தோட தத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈர்க்கிறது. எண்ணங்கள் அப்படிங்கிற காந்த சக்தி, அந்த காந்த சக்தி மூலமா நீங்க எதை அனுப்புறீங்களோ அது யூனிவர்ஸ்ல கலந்து அதுதான் நம்ம வாழ்க்கையில திரும்ப திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிறது தான் லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லுது. ஒரு பொருள் கிடைக்கணும் அப்படிங்கிற ஆசையை வச்சுக்கிட்டு, இல்லை ஒரு விஷயம் நடக்கணும் அப்படிங்கிற ஆசையை மட்டும் வச்சுக்கிட்டு, நம்மளோட எண்ணங்கள்ல எங்க அந்த பொருள் கிடைக்காம போயிருமோ அப்படிங்கிற நெகட்டிவ் எண்ணங்களை ரிலீஸ் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா அது தள்ளி போக தான் வாய்ப்பு உண்டு. ஏன்னா காந்தம் ஈர்க்கவும் செய்யும், விலக்கவும் செய்யும். இதனால தான் பாசிட்டிவா இருங்க, பாசிட்டிவா இருங்கன்னு எல்லாருமே சொல்றாங்க. அதாவது பாசிட்டிவ் அப்படிங்கிறது ஈர் நம்மளோட எண்ணங்கள் மூலமா பாசிட்டிவா இருந்தோம்னா அதை ஈர்த்து கொண்டு கொடுக்கும். நம்ம எண்ணங்கள் மூலமா நெகட்டிவா இருந்தோம்னா அதை விலக்கிக்கிட்டே போகும். இதுதான் நம்ம வாழ்க்கையில எல்லா விஷயங்களுமே நடக்குது. இதைத்தான் ஒரு கதை மூலமா கூட நம்மளுக்கு சொல்லி வச்சிருக்காங்க. ஆஹ் விளக்கு இருக்கும். அந்த விளக்கை தேய்ச்ச உடனே ஒரு பூதம் வரும். யார் அந்த விளக்கு தேய்ச்சாங்களோ அவங்கள்ட்ட வந்து அது சொல்லும், நான் உங்களோட அடிமை, நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செய்யறது தான் என்னோட வேலை, அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் உங்களுக்காக நான் செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும். இங்க விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீன் பண்ணுது நம்மளோட மனம், மனசுல இருந்து போற எண்ணங்கள். பூதமா அவங்க சொல்லி வச்ச விஷயம் என்னது அப்படின்னா இந்த பிரபஞ்ச சக்தி தான். நம்மளை சுத்தி இருக்கிற இந்த இறை சக்தி, பிரபஞ்ச சக்தி, இதை எப்படி வேணா நீங்க எடுத்துக்கலாம். நம்மளோட எண்ணங்கள் எப்படி போகுதோ அது நல்லதா கெட்டதா, ஆஹ் இது நினைக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அதெல்லாம் இந்த இந்த பிரபஞ்ச சக்திக்கு அது தேவையே கிடையாது. எண்ணங்கள், நம்ம என்ன எண்ணங்களை அனுப்புறோமோ இதுதான் தன்னோட கட்டளையா எடுத்துக்கிட்டு இதுதான் அவங்களோட வாழ்க்கைக்கு தேவை போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூதம் செஞ்சு கொடுக்கும் அப்படிங்கிற அப்படிங்கிற அந்த கதை மூலமா தான் நம்மளுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் புரிய வைக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அதான் நம்ம எப்பவும் பாசிட்டிவா இருங்க, பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. ஆஹ் இப்ப நமக்கு ஒரு விஷயம் தோணலாம், எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையில நடக்கிற அடுத்தடுத்த விஷயங்களை நிர்ணயிக்கு அப்படின்னா இங்க கடவுளுக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு தோணலாம். இங்க இறை சக்தி அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரபஞ்சத்தை படைச்சு பிரபஞ்ச சக்தியை தான் தன்னோட வேலையாளா வச்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்க இறைவனோட வேலையாளான அந்த பிரபஞ்ச சக்திக்கு பாசிட்டிவான எண்ணங்களை நம்ம ரிலீஸ் பண்ணாலே போதும், நம்ம வாழ்க்கையில எல்லாமே நம்ம நினைச்ச மாதிரி நடக்க ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்க வேண்டியது அவசியம்தான். கட ஆனா வெறும் கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறத மட்டுமே வச்சுட்டு இந்த இயற்கையோட ரகசியங்களை தேடாம தெரிஞ்சுக்காம இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்காம மிஸ் பண்ணிடுவோம், இல்லை இழந்துருவோம். அப்படி இறைவனோட சேர்ந்த இயற்பியலும் இருந்தால் தான் உண்மையாகவே வாழ்க்கையில் ஒரு புரிதலே உண்டாகும். எண்ணங்களுக்கு, எந்த எண்ணங்களுக்கு நீங்கள் அதிகப்படியான நேரத்தை கொடுக்குறீங்களோ, எந்த எண்ணங்களை நீங்கள் அதிகமாக நினச்சிக்கிட்டே இருக்கிறீங்களோ, அதாவது என் எண்ணம் பாயிற இடத்துல தான் சக்தி பாயும்னு சொல்லுவாங்க. ஸோ சக்தி எங்கே பாயுதோ அந்த விஷயம்தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம ஈர்க்க முடியும். அந்த விஷயம்தான் நம்ம வாழ்க்கையில் திரும்ப திரும்ப நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. விவேகானந்தரும் சரி புத்தரும் சரி தன்னோட தத்துவங்களில் வார்த்தைகளில் அதிகப்படியாக யூஸ் பண்ண ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி சொல்லுவாங்க. What you think you become அப்படின்னு. ஸோ இந்த உண்மையாகவே எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாத்தையுமே உருவாக்குது. நமக்கு எது தேவையோ எது கிடைக்கணுமோ அதை பற்றி மட்டுமே நினச்சிக்கிட்டு கிடைக்கக்கூடாத நினைக்காம இருக்கிறது தான் நம்ம நினைக்கிறத அடையிறதுக்கான வழி அப்படிங்கிறது தான் இந்த எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிற வார்த்தையோட உண்மையான அர்த்தம். இன்னும் ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா, ஜிம்மில் நம்ம பார்த்துருப்போம், மேக்ஸிமம் எல்லாருமே ஜிம்மில் உள்ள இது தெரியும் நமக்கு. ஜிம்மில் நம்ம ஒர்க் அவுட் பண்ணுற போது ஆப்போசிட்டில் மிரர் இருக்கும், மிரரை பார்த்து ஒர்க் அவுட் பண்ணுவோம். ஸோ அது எதுக்கு அந்த மிரர் இருக்கும் அப்படின்னா, இப்போ ஜிம்மில் டைரெக்டாக உங்களை நீங்களே பார்த்து பண்ணுறப்போ உங்களோட எண்ணங்கள் கிரியேட் ஆகும். எண்ணங்கள் மூலமாக இப்போ மசூல், என்னோட மசூல் கிரியேட் ஆகுது அப்படிங்கிற எண்ணங்களையே நீங்கள் அதிகப்படியாக உங்களை நீங்களே டைரெக்டாக பார்த்து பண்ணும்போது உண்மையாகவே மசூல் கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். எண்ணங்கள் மூலமாக நீங்கள் உங்களுக்கு தேவையானதை உருவாக்கிக்கிறீங்க. என்ன எதுக்கு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணாலும் சரி, ஜிம்மில் மிரரை பார்த்து நீங்கள் எதுக்கு ஒர்க் அவுட் பண்ணாலும் சரி, உங்களோட எண்ணங்கள் கான்ஃபிடன்ஸ் அதிகமாகும். அதாவது ஒரே விஷயத்துல ஃபோக்கஸ் நீங்கள் இருக்கிறப்போ அந்த விஷயம் ஈஸியாக, ரொம்ப ஈஸியாக மற்ற விஷயத்தை விட சீக்கிரமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நெகட்டிவோ சரி பாசிட்டிவோ சரி, எந்த எண்ணங்களுக்கு நீங்கள் அதிகமான டைம் கொடுத்து அதிகமான ஃபோக்கஸ் கொடுக்குறீங்களோ அந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் உங்களை சுற்றி கிரியேட் ஆக ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. ஜிம்மில் ஆப்போசிட்ல மிரர் வச்சிருக்கான சைக்காலஜிக்கல் ஃபேக்டும் கூட இதுதான். எண்ணங்களும் சரி மற்ற எந்த விஷயங்களும் சரி, எந்த விஷயம் மேலே நம்ம ஃபோக்கஸாக இருக்குமோ அந்த விஷயம் சீக்கிரமாக நடக்கும். இந்த ஃபோக்கஸ் அப்படிங்கிற விஷயத்துக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போது ஒரு மே மாதம் வெயில்னு எடுத்துக்கோங்க, ஒரு ஒரு மணி வெயில் இருக்கும். உங்கள் கையில் ஒரு ஒரு பேப்பர் கொடுக்குறேன், உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறேன். அந்த வெயிலில் அந்த பேப்பரை எரிக்கணும். மற்றபடி அந்த பேப்பரை தவிர உங்கள் கையில் நான் எதையுமே கொடுக்கல. இப்போ அந்த வெயிலில் அந்த பேப்பரை நீங்கள் எரிச்சு காட்டணும் அப்படின்னா நிச்சயமாக அதால் வேற எதுவுமே இல்லாமல், தீக்குச்சியோ வேற தீயோ இல்லாமல் நிச்சயமாக உங்களால் அந்த பேப்பரை எரிக்க முடியாது. அடுத்து உங்கள் கையில் அதே வெயிலில் உங் ஒரு தீக்குச்சியை கொடுத்து ஒரு பேப்பரையும் கொடுக்குறேன், வேற தீப்பெட்டி எதுவுமே கொடுக்கல. இப்போவும் அந்த பேப்பரை எரிச்சு காட்டுங்க அப்படின்னா நிச்சயமாக நம்மளால முடியாது. இப்போ மூணாவதா உங்கள் கையில் உள்ள தீக்குச்சியை நான் வாங்கிட்டு உங்கள் கையில் ஒரு லென்ஸை கொடுக்குறேன். இப்போ அந்த வெயிலில் உங்களால் அந்த பேப்பரை எரிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். அந்த பேப்பர் மே அந்த பேப்பரை வச்சுட்டு அந்த பேப்பர் மேலே லென்ஸை ரெண்டு நிமிஷம் வச்சுருந்தா போதும், பேப்பர் தானாகவே தீப்பிடிச்சி எரியும்.
இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ரெண்டு தடவை சான்ஸ் கொடுத்தேன், உங்களை சுற்றி அதே வெயில் தான் இருந்துச்சு, ஆனால் அந்த பேப்பரை உங்களால் எரிக்க முடியல. இப்போ அந்த லென்ஸ் வச்சது உடனே எரிஞ்சதுக்கான காரணம், சுற்றி இருக்கிற எல்லா வெயிலையும் லென்ஸு ஒரே இடத்துல ஃபோக்கஸாக கொடுத்தனால உடனே நமக்கு என்ன தேவையோ, அதாவது பேப்பர் எரியணுங்கிறதா நம்மளோட தேவை, உடனே அது எரிஞ்சிச்சு. இதுதான் எண்ணங்களோட ஃபோக்கஸ். நம்மளை சுற்றி எத்தனை விஷயங்கள் இருந்தாலும் அந்த விஷயங்கள் மேலே நம்ம எந்த இதுவுமே கான்சன்ட்ரேட் வைக்காம எது நடக்கணுமோ அது மேலே மட்டுமே எல்லா எண்ணங்களையும் சேர்த்து ஃபோக்கஸை ஒரே எண்ணமாக அதில் செலுத்தணும் அப்படின்னா சீக்கிரமாக நமக்கு அந்த விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ லைஃப்ல எப்பவுமே இங்கே அதே மெத்தட் தான். நமக்கு எது வேணுமோ எது கிடைக்கணுமோ அதை பற்றின பாசிட்டிவான எண்ணங்களையும் நினச்சிக்கிட்டு அதே நேரத்தில் அதுக்காக ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் நமக்கு தேவையானது கிடைக்கும். தேவை எதுவோ அதை விட்டுட்டு எங்கே இது கிடைக்காம போயிருமோ அப்படிங்கிற எண்ணத்தில் நீங்கள் ஒர்க் அவுட்டே பண்ணாலும் நிச்சயமாக நமக்கு கிடைக்கிறது தள்ளிக்கிட்டே தான் போகும். அதனால தான் அந்த ஜிம்மில் உள்ள விஷயத்தை கூட சொல்லியிருந்தேன். இப்போ ஒல்லியாக இருக்கிற ஒருத்தர் வந்து தன்னோட மசில்ஸை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க ஜிம்முக்கு போறாரு அப்படின்னா அவர் மிரரை பார்த்து பண்ணும்போது கூட எவ்வளோ நாள் தான் ஒர்க் அவுட் பண்ணாலும் தான் ஒல்லியாக தான் இருக்கேன் அப்படிங்கிற எண்ணத்தையே ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் எண்ணத்தோடயே பண்ணிக்கிட்டே இருந்தார் அப்படின்னா நிச்சயமா அவர் எவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணாலும் உடம்பு அப்படியே தான் இருக்கும். நம்ம ஒர்க் அவுட்டோட சேர்ந்த எண்ணமும் சேர்ந்தா மட்டும்தான் நம்ம நினைக்கிறது கிரியேட் ஆகும். நம்மளோட உடம்போட ஆரோக்கியம் அப்படிங்கிறது நம்ம பண்ற எக்ஸசைஸை பொறுத்து தான் இருக்கு. அதே மாதிரி தான் நம்ம மனசோட ஆரோக்கியம் அப்படிங்கிறது நம்மளோட நல்ல எண்ணங்களை பொறுத்து தான் இருக்கு. எண்ணங்களை எந்த அளவுக்கு உயர்ந்ததா, எந்த அளவுக்கு பாசிட்டிவா இருக்கீங்களோ, பிரைட்டா வச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட லைஃபும் ஷைனா மாறும். ஸோ உங்களோட வாழ்க்கையில எது வேண்டாததோ எது தேவையில்லாததோ அதை பற்றி யோசிக்கிறதை விட்டுட்டு, அதை பற்றியே சிந்திக்கிறதை விட்டுட்டு எது தேவையோ எது வேணுமோ அதுக்கு மட்டுமே அதிகப்படியான நேரத்தையும் எண்ணத்தையும் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கிறத ஈஸியாகவே உங்கள் வாழ்க்கையில் சீக்கிரமாக அடையலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு மேசிவ் மேக்னெட் அப்படிங்கிறதையும் மறந்துடாதீங்க. நம்மளோட உடம்பும் சரி, நம்மளோட மனசு, மனசுலேருந்து உண்டாகிற எண்ணங்கள் எல்லாமே காந்த சக்தி தான். இந்த காந்த சக்தி மூலமாக தான், எண்ணங்கள் அப்படிங்கிற காந்த சக்தி மூலமாக தான் நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவைங்கிறத நம்ம நிர்ணயித்து நம்மளே ரிசீவ் பண்ணிக்கிறோம், அட்ராக்ட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத உண்மை. ஸோ லைஃப்பில் நமக்கு பிடிச்ச விஷயங்கள் நடக்கணும், இல்லை லைஃப் நமக்கு பிடிச்ச மாதிரி மாறணும் அப்படின்னா ஃபஸ்ட் நம்ம அதுக்கு மேக்னெட்டாக மாறணும். நல்ல எண்ணங்களை, அந்த எண்ணங்கள் மூலம் நல்ல ஃப்ரீக்குவன்சியை ரிலீஸ் பண்ணுற ஒரு மேக்னெட்டாக மாறணும். ஸோ லைஃப் உண்மையாகவே நமக்கு பிடிச்ச மாதிரி மாறணும் அப்படின்னா don't be a man, be a magnet.